ஆண்டவன் வகுத்தபடி நான் போட்ட கணக்கு தப்பு, நான் போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வழக்குப்படி. வாசலிலே வாழ மரோ வக்கனையை நான் வளர்த்தேன். தாழம்புல் புதராகி தாழம்புல் புதராகி என் வாழ்வு எதிராச்சே. வாசலிலே வாழ மரோ வக்கனையை நான் வளர்த்தேன். அப்ப இந்த பாவி காப்பிடத்திற்கு வாழை சொல்ல வேண்டும். இந்த பாவி நான் பிடத்திற்கு வாழை சொல்ல வேண்டும். அவரவர் வாழ்க்கையிலே ஆண்டவன் வகுத்தபடி.
நாடகம் செம்மையா இருக்குமா? ஆனால் இப்போதான் அதிகமாக ரெண்டு மணிக்கு
அப்பா,
ஜனம் பூரா காசு
இந்த பாவி நிலைமையை பாருங்கள் தந்தையே.
காசு போட்டு சூப்பராக இருந்தாங்க.
அவரவர் வாழ்க்கையிலே ஆண்டவன் வகுத்தபடி நான் போட்ட கணக்கு தப்பு, நான் போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வழக்குப்படி.
யாருமே ஒன்றும் இல்லைங்க. அவனுங்க எவனா அடிச்சுட்டு சாப்பிட்டானுங்க, ஆடினே இருக்க மாட்டானுங்க.
வாசலிலே வாழ மரோ வக்கணையாய் நான் வளர்த்தேன்.
தர்மம்
தாழம்புல் புதராகி தாழம்புல் புதராகி தாலி கையில் எதிராச்சே.
நைட்டு ஏழு மணி பகல் வரைக்கும் ஏழு மணி முடிஞ்சு
வாசலிலே வாழ மரோ வக்கணையாய் நான் வளர்த்தேன்.
நைட்டு முடிஞ்சிச்சு.
அப்பா, என் வாழ்வு இப்படித்தான் அழிய வேண்டுமா? என் வாழ்வு இப்படி அழிய வேண்டுமா?
நைட்டு எட்டு மணி தான் கிளம்புது.
சிந்தனைக்கு சொல்லானேன், என்னிலைக்கு ஆளானே.
அதுக்கப்புறம் காலைல இந்த நாடகம்லாம் மூணு ஏர்போர்ட் ஆகிடும். மூணு ஏர்போர்ட்
இந்த பாவினுடைய தலையெழுத்தப்பா.
நாடகம் ஒன்று முடிஞ்ச உடனே அந்த நடுப்புற
சிந்தனைக்கு சொல்லானே, இந்நிலைக்கு ஆளானேன். சொந்த பந்தம் அனைத்திருந்தோம்,
டீ போடால
சொந்த பந்தம் அனைத்திருந்தோம், எந்த சுகம் நான் இழந்தேன். வாசலிலே வாழ மரோ வக்கணையை நான் வளர்த்தேன். ஐயோ, என்னுடைய வாழ்க்கை அழிந்து விட்டதா? இந்த பாவி என் வாழ்க்கை அழிந்து விட்டதா?
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே.
இப்போ படி சாயங்காலம் தான் படிப்பாங்க. இது டிராமா முடிஞ்சு பார்த்து படிப்பாங்க.
அப்பதான் சொல்றேன்.
எது அவசரப்படுற?
அப்பா,
எல்லாம் செஞ்சு வச்சுட்டாச்சு. அது ஒரு வேலை செஞ்சு வச்சு.
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே, அலைக்கடல் துரும்பானே,
புடவை எடுத்து போட்டு தானே? புடவை எடுத்து போட்டு
எத்தாந்து
ஒரு
அலைக்கடல் துரும்பானே.
அது கட்டுறது காலி.
அலைக்கடல் துரும்பானே, அனல் மேல் மெழுகானே, வாசலிலே வாழ மரம் வத்தனையாய் நான் வளர்த்தேன்.
நான் கட்டுக்கூடாது. இந்த பாட்டு நான் செட்டு நான்
அப்பா,
இந்த பாட்டெல்லாம் பரவாயில்ல.
நான் பாட்டு செம்ம.
அப்பா, ஒரு அழகான ஆடவரை திருமணம் செய்து கொண்டு
சரியா
ஆனால் இதே நல்லா
இல்லறத்தில் ஈடுபட்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இந்த பாவி நான் பெரும் கோட்டை கட்டி கொண்டிருந்தேன்.
அவன் தான் கதாநாயகன்.
உண்மைதான் அம்மா.
அந்த கோட்டையெல்லாம் இப்பொழுது மண் கோட்டையாக மாறிவிட்டது அம்மா.
நம்ம போனத்துக்கு இப்போ உயிர் கொடுத்து அவன் தான் கதாநாயகன் ஹீரோ.
ஆமாம்,
ஆ அதான் ஈஸ்வரன் ஓட்டிடுவான்.
அம்மா,
இவர் தான் கட்டினாரு ஃபர்ஸ்ட் கதாநாயகன்.
இதுவே என்னை பெற்றெடுத்த தாய் இந்த உலகத்தில் உயிரோடு இருந்திருந்தா இப்படி பிணத்திற்கா என்னை மாலையிட்டிருப்பார்.
சிவமணி இவர் தான் கட்டினார்.
நான் யாருக்கு என்னப்பா பாவம் செஞ்சேன்?
அவங்க தான் சொல்கிறேன்.
நான் யாருக்கு என்னப்பா துரோகம் செஞ்சேன்?
எவ்வளோ
உங்களுக்கு நான் பிள்ளையா பிறந்தது என் தவற? இந்த பாவி நான் ஆசை இல்லாதவளா?
தலை
இந்த பாவி நான் அபாக்கியவதியா? எப்படிப்பா மனம் வந்தது?
ஐயோ
இருந்து போன பிணத்திற்கு மாலையிட எப்படிப்பா மனம் வந்தது?
அம்மா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவன் என்று சொல்வார். உன் சொல்லால் சுட வேண்டாம் அம்மா. ஓர் அடி அடித்தால் சிறிது நேரத்திலிருந்து வலியானது மறைந்துவிடும், தீப்பட்ட காயமும் காணாமல் போய்விடும் அம்மா.
மாலை யாருன்னா மாலை கட்டுறாங்க. மாலை கட்டுறாங்க.
மாலை
நீ சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லானது உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் மகளின் வாழ்வை கழித்தவன் என்ற உணர்வுதானம்மா எனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும்.
ஒரு மூணு பசங்க கட்டுறாங்க. இந்த கோயில் பண்ணுற புஷ்பாங்க புஷ்பாங்க புதுசாக புதுசாக மாலை கட்டி கட்டுறாங்க.
உன் மீது கொண்ட பாசம் உண்மைதானம்மா, உன் மீது கொண்ட அன்பு உண்மைதான்.
இந்த ஒரு மிளகா கட்டி
அந்த படுவாய் சூழ்ச்சி செய்து விட்டாலே அவளுக்கு
நான் கட்டினேன்.
மொத்தம் டெய்லி பிச்சான் தரேன் ஒரு மூணு
நான் சத்தியம் செய்து தவறு செய்து விட்டேனே, வரும்
நாளைக்கு தான் நான் கட்டி
கட்டினேன்.
காலமெல்லாம் சத்தியத்தை மீறியவன் என்று என்னை இழிவாக பேசுவாரே.
மூணு பேர் கட்டுறது ஒரு மூணு பசங்க கரெக்டாக கட்டிடுறாங்க.
நான் சத்தியத்திற்கு கட்டுப்படுவதா, என் மகளின் வாழ்வுக்காக என் வாழ்வை துறப்பதா
மாலை கட்டுறது கடையில்.
ஆனால்.
என்று தெரியாமல்
நீங்க அழுவாதீங்கப்பா. உங்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தாலும் இந்த பாவி என்னால் பார்க்க முடியும் அப்பா. என் மனம் வேகும் அப்பா. நீங்க அழக்கூடாதுப்பா.
என் தந்தையின் மீது அவ்வளவு பாசமா உனக்கு?
நீங்கள் சிற்றான்னைக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டீரா? உண்மைதானே? சத்தியம் தவறாத மன்னன். உங்களுடைய வார்த்தை காப்பாற்றுவது உங்களுடைய மகள் என்னுடைய கடமைதானே.
ஓ மகளே,
இந்த பாவி நீங்க சத்தியம் செய்த பிரகாரம் என்னுடைய சிற்றண்ணை எந்த பிணத்திற்கு என்ன திருமணம் செய்து கொடுக்க போறாங்களோ நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
ஐயோ
உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக, நீங்கள் செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக இந்த பாவி நான் இருந்த பிணத்திற்கு மாலையிட தயாராக இருக்கிறேன். அப்பா, நான் திருமணம் செஞ்சுக்கிறப்பா.
ஐயோ அம்மா,
ஆனா கடைசியா உங்களிடத்துல நான் ஒன்றே ஒன்று கேட்கவாப்பா?
அம்மா,
நம்ம வேலை போய் அந்த போகணும்.
வாழ்வையே துறக்கப் போகிறாய், ஒரு பிணத்தை மணக்கப் போகின்றாய். பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. நமக்கு பிறகு நமது குடும்பத்தை தழைக்கு ஒரு ஆணோ பெண்ணோ வேண்டும் என்றால் ஆணும் பெண்ணும் சேர்ந்தாக வேண்டும். அப்படி சேர்ந்தால்தான் அவர் பிறந்ததின் பலனையே அடைகின்றார். நீ பிறந்த பலனையே தடை செய்து விட்ட படுபாவினான் இன்னும் என்னமா கேட்கப் போகிறாய்? இன்னும் எதுவுமே கிடையாது.
அப்பா,
உனக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லையே.
நான் உங்களுடைய மகள் தானப்பா.
வேண்டும் என்றால் உயிர் தரட்டுமா?
ஐயோ, அப்படி உரைக்காதீரப்பா. நான் உங்களுடைய மகள் தானே, நீங்கள் என்னுடைய தந்தை தானே.
ஐயோ, என்னம்மா ஒரு கேள்வி கேட்கிறாய்?
கடைசியாக நான் கேட்கும் இந்த ஒன்றை மட்டும் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா நான் சந்தோஷமா நான் போயிருப்பேன்.
அம்மா,
இந்த பாவி நான் உங்களை விட்டு நான் சந்தோஷமா போயிடுவேன்.
சொன்னால் சொல்ல வேண்டாம் கண்ணே.
தருணம் மட்டும் சொல்லுங்கப்பா.
அம்மா,
உங்களுடைய நாவினால் தருணம் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க.
இந்த பாவியின் வயிற்று குழந்தையாக என்று பிறந்தாயோ, கருவிலே இருக்கின்றிருந்து இத்தனை காலமாக வளர்ந்து வருகிறாய். துன்பத்தையே கொடுத்தவன் இந்த பாவி. எதை கேட்டாலும் சரி மறக்காமல் சத்தியமா கொடுக்கிறோமா? நான் கட்டாயமா கொடுக்கிறேன், மறுப்பு சொல்ல மாட்டேன்.
அப்படியா அப்பா?
நான்
அப்பா, ஒரு கிராமத்துல ஒரு பெண்ணானவள் இறந்து விட்டாளா. பொழுது சாய்ந்த பிறகும் அவளுக்கு செய்ய வேண்டிய அந்த ஈமை சடங்கு, கடைசி சடங்கு என்று சொல்லக்கூடிய அடக்கம் செய்யுதல் இன்னும் செய்யாமலேயே அந்த பிணம் காத்து கொண்டிருக்கிறது.
எதற்காக?
அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்ணானவள், பொழுது சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இவளை அடக்கம் செய்யவில்லை என்று ஒரு பெண்ணானவள் கேட்டாளா. அதற்கு இன்னொரு பெண் உரைத்தாளா, அவளுக்கு சொந்த பந்தம் யாரும் வரல, அவளுக்கு உற்றார் உறவினர் யாரும் வரல, அவளுக்கு தாய் தந்தை யாரும் வரல, அவளுக்கு தாய் விட்டுக்காரியே.
என்னம்மா சொன்னாள்? ஐயோ அம்மா, என்னை சொல்லால் கொன்று விட்டாயே, நியாயமாயிரு.
அப்பா.
எத்தனை பச்சரியுது அம்மா. இந்த உயிரோடு இருக்கும் பொழுது உனக்கு.